முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமர் திரு நரேந்திர மோடி சந்திப்பை கொச்சைப்படுத்தும் வகையில் தரம் தாழ்ந்த வகையில் விமர்சனம் செய்த காங்கிரஸ் கட்சியின் ஈ வி கே எஸ் இளங்கோவனுக்கு எதிராக தொடர்ந்து மாநிலம் முழுவதும் அறப்போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. காங்கிரஸ் கட்சியின் இளங்கோவனின் அநாகரிக பேச்சுக்கு தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் அறவழியில் போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் பல்வேறு இடங்களில் கல்லூரி மாணவ மாணவிகளும் இளங்கோவனுக்கு எதிராக கண்டனம் தெரிவித்தும் அவரது உருவ பொம்மைகளை எரித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை மாநில கல்லூரி முன்பு மாணவர் பேரமைப்பு சார்பில் ஏராளமான மாணவ மாணவிகள் இளங்கோவனின் உருவ பொம்மையை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு அரசியல் நாகரிகம் கூட தெரியாம இந்த அளவுக்கு பேசியிருக்கிறது உண்மையாலுமே இது கண்டிக்கத்தக்கது. அதாவது இது வந்து உண்மையாலுமே மாணவர்கள் தான் கொந்தளிச்சிருக்காங்க. அதாவது மக்களுக்காக நான் மக்களுக்காக நான் சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையும் தன்னையும் அர்ப்பணிச்சு தியாகமான போடமான வாழ்ந்துட்டு இருக்க எங்களோட முதல்வரை இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தின இளங்கோவனை நான் கண்டிப்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது எங்களோட உணர்வுபூர்வமான ஒரு போராட்டம். இது எங்கள் கல்லூரியின் சார்பாக இந்த கண்டனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களுக்காக பண்ற ஒரு விஷயத்தை ரொம்ப கேவலமாக சித்தரித்து அன்னைக்கு இளங்கோவன் பேசியிருந்தாரு. நேற்று மீடியாவையும் வந்து தாக்கியிருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு அப்பட்டமான அராஜகத்தை போக்குக்கு தான் அவர் காமிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ அவருக்கு வன்மையாக கண்டிக்கின்றோம். அது என்ன பேசணுங்கிற வரைமுறை இல்லாமல் குடிச்சிட்டு அவர் நேற்று கூட மீடியாவில் குடிச்சிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஒரு பேச்சு ஒரு நிதானம் கிடையாது, என்ன பேசுன்ற ஒரு தெளிவு கிடையாது. இதோட எங்களோட முதல் கட்ட போராட்டம் தான். அவர் மன்னிப்பு கேட்கணும், இல்லை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம்.
மாநில இது மாநில.
சென்னை கௌரிவாக்கத்தில் கல்லூரி மாணவ மாணவிகள் இளங்கோவனின் உருவ பொம்மையை எரித்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். முதலமைச்சர் பற்றி பேசியதற்கு இளங்கோவன் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தினர்.
இளங்கோவன் மன்னிப்பு கேட்க வேண்டும். அம்மாவிடம் மன்னிப்பு கேட்காவிட்டால் நாங்கள் வந்து போராட்டம் இன்னும் பண்ணி கொண்டே தான் இருப்போம். இங்கே மட்டும் இல்லை, எல்லா காலேஜிலும் எந்த மாநிலமாக இருந்தாலும் நாங்கள் பண்ணுவோம். அம்மாக்காக நாங்கள் எல்லாமே பண்ணுவோம்.
கோவை மாவட்டம் டி கே புதூர் பகுதியில் கல்லூரி மாணவ மாணவிகள் ஒன்று திரண்டு இளங்கோவனை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோவை கிணத்துக்கடவு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் ஏராளமான பொதுமக்கள் தாமாக முன்வந்து இளங்கோவனுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் புறநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் வாழப்பாடியை அடுத்த பேளூர், தும்பல், கீரிப்பட்டி, கெங்கவல்லி உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான பெண்கள் ஊர்வலமாக சென்று இளங்கோவனின் உருவ பொம்மைகளை தீயிட்டு கொளுத்தியதுடன் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். நாகை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் இளங்கோவன் உருவ பொம்மைகள் எரித்து ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இதில் திரளான கழக தொண்டர்களும் பொதுமக்களும் பங்கேற்றனர்.
பெண்களுடைய பேராதரவு பெற்ற ஒப்பற்ற தலைவியாக இருக்கின்ற புரட்சி தலைவி அம்மா அவர்களை இழிவுபடுத்திய ஈ வி கே எஸ் இளங்கோவன் ஒரு ஈனப்பிறவி என்பதை இன்றைக்கு நாடே அறிந்திருக்கின்றது. ஈ வி கே எஸ் இளங்கோவனுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு எங்கு இருக்கின்ற மகளிர் அமைப்புகளும் எங்களுடைய கழகத்தை சார்ந்த மகளிர் அணிகளும் இன்றைக்கு பொதுமக்களாக இருக்கின்ற தாய்மார்களும் சகோதரிகளும் அம்மா அவர்களுக்கு ஆதரவாக ஈ வி கே எஸ் இளங்கோவனை இன்றைக்கு அடித்து உதைத்து அவன் நேரில் கிடைத்தால் செருப்பாலே அடித்து சாணியை கரைச்சி ஊற்றி தொடப்பத்தாலே அடித்து எங்களுடைய கண்டனத்தையும் எங்களுடைய எதிர்ப்பையும் தெரிவித்திருக்கின்றோம்.
நெல்லை வண்ணாரப்பேட்டையில் ஏராளமான மாணவ மாணவிகள் இளங்கோவனுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி அவரது உருவ பொம்மையை எரித்தனர்.
நெல்லை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றங்கள் முன்பு திரளான வழக்கறிஞர்கள் இளங்கோவனின் உருவ பொம்மையை எரித்து அவருக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
இளங்கோவன் ஈனப்பிறவி இளங்கோவன் நிபந்தனையற்ற மன்னிப்பு அம்மாவிடம் கேட்க வேண்டும். இல்லை என்றால் இந்த அரசியலில் இருந்தே அவரை ஓட ஓட விரட்டுவோம். அவர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அவருக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுக்கின்றோம்.
திருச்சி புறநகர் இளைஞரணி சார்பில் மணப்பாறை பேருந்து நிலையம் அருகில், புறநகர் மாவட்ட மாணவரணி சார்பில் மணப்பாறை காந்தி சிலை முன்பு இளங்கோவனின் உருவ பொம்மை எரிக்கப்பட்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. திருவெறும்பூரை அடுத்த கூத்தைப்பார் பேரூராட்சியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு இளங்கோவனின் உருவ பொம்மையை பாடை கட்டி ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். மேலும் காட்டுப்புத்தூர், பாலகிருஷ்ணப்பட்டி பேரூராட்சிகளிலும் இளங்கோவனின் உருவ பொம்மைகளை எரித்து ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஒன்றிய குழு சார்பில் ஏராளமானோர் ஒன்று திரண்டு இளங்கோவன் உருவ பொம்மைகளை எரித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நாகர்கோவில் நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர் பிரிவினரும் வடசேரி பேருந்து நிலையத்தில் மாவட்ட கழக பாசறையைச் சேர்ந்தவர்களும் இளங்கோவனை கண்டித்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டனர்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை இ கே எஸ் இளங்கோவன் அவர்கள் தவறுதலாக பேசப்பட்டதை கண்டித்து குமரி மாவட்ட இளைஞர் பாசறை சார்பாக இங்கு அவருடைய உருவபொம்மை எரித்து ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் மா மாண்பு முதல்வர் அம்மா அவர்களிடம் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். இல்லை என்றால் இதைவிட தீவிரமான விளைவுகளை சந்திக்க நேரிடும்.
அரசியல் தரமின்றி நாகரீகமற்ற முறையில், நாகரீகம் என்றால் என்ன என்று தெரியாத முறையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களும் இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்களும் சந்தித்ததை விம கொச்சையாக விமர்சித்திருக்கிற கொச்சை இழிபிறவி இளங்கோவன் அவர்களை நாங்கள் கண்டிக்கிறோம். மாவட்ட வழக்கறிஞர் அணியின் சார்பாக நீதிமன்றத்திற்கு முன்னால் இளங்கோவனுடைய கொடும்பாவியை எரித்து எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறோம்.
விழுப்புரம் நான்கு முனை சந்திப்பு சாலையில் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கான கழக தொண்டர்களும் பொதுமக்களும் திரண்டு வந்து இளங்கோவனின் உருவ பொம்மையை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டையில் எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் அஇஅதிமுகவினரும் பொதுமக்களும் ஒன்று சேர்ந்து காங்கிரஸ் அலுவலகம் எதிரே இளங்கோவன் உருவ பொம்மையை தீ வைத்து கொளுத்தினர். அறந்தாங்கி, ஆலங்குடி, கீரனூர், கந்தர்வக்கோட்டை, பொன்னமராவதி ஆகிய இடங்களிலும் போராட்டங்கள் நடைபெற்றன. திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலம், கோட்டூர், முத்துப்பேட்டை, வலங்கைமான் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அஇஅதிமுகவினரும் பொதுமக்களும் போராட்டங்களில் ஈடுபட்டனர். வாழவாய்க்கால் என்ற பகுதியில் கண்டன ஊர்வலம் நடைபெற்றது.
இளங்கோவனின் உருவ பொம்மைக்கு தீ வைக்கப்பட்டது. மேலும் தனது செயலுக்கு இளங்கோவன் மன்னிப்பு கேட்க கோரி பெண்கள் ஒப்பாரி போராட்டத்திலும் ஈடுபட்டனர்.
அவன் எங்கள் அம்மாவை தரக்குறைய பேசினவனை நாங்கள் செருப்பாலே அடிச்சிட்டோம். எங்கள் அம்மா வந்து உலக ஊருக்காக எங்களுக்காக எவ்வளவு பாடுபட்ட அம்மா, அவங்கள பற்றி அவன் எப்படி தரக்குறைய பேசலாம்? அவன் எங்கள் அம்மா காலில் விழுந்து அவன் மன்னிப்பு கேட்கணும். அவன் மன்னிப்பு கேட்காத வரலையும் நாங்கள் இதை நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் தொடர்ந்தே செய்வோம்.
கடலூர் தலைமை தபால் நிலையம் முன்பு ஏராளமானோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதோடு இளங்கோவனின் உருவ பொம்மையை எரித்தனர். புவனகிரி பழைய பேருந்து நிலையம் அருகே திரண்ட ஏராளமானோர் இளங்கோவனின் உருவ பொம்மையை தீயிட்டு கொளுத்தினர். தேனி மாவட்டம் கூடலூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இளங்கோவனின் உருவ பொம்மையை பாடையில் வைத்து பெண்கள் ஊர்வலமாக எடுத்துச் சென்று எரித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவிலில் இளங்கோவனின் உருவ பொம்மையை நகரின் முக்கிய வீதிகள் வழியாக எடுத்துச் சென்ற கழக மகளிர் அணியினர் அதனை எரித்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். கேளம்பாக்கத்தில் இளைஞரணி சார்பில் இளங்கோவனின் உருவ பொம்மை எரிக்கப்பட்டது. பெரம்பலூர் மாவட்ட அஇஅதிமுக மகளிர் அணி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு இளங்கோவனை காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து நீக்கக் கோரி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.